ஒரு ஆர்சிஆர் வழக்கில் அது கணவன் தொடுத்திருந்தாலும் சரி, மனைவி தொடுத்திருந்தாலும் சரி, சேர்ந்து வாழ சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு அப்புறமும் கணவனோ மனைவியோ சேர்ந்து வாழலை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? ஆர்சிஆர் வழக்கில் வந்து கணவன் மனைவியை வந்து சேர்ந்து வாழ சொல்லி கோர்ட் வந்து உத்தரவிடும். ஆனால் மனைவியோ கணவனையோ வற்புறுத்தி ஒரே வீட்டுக்குள்ளே இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கோர்ட்டால் முடியாது. அந்த உத்தரவை வந்து கணவனோ மனைவியோ மதிக்கலை அப்படின்னு சொன்னால், ஆர்சிஆரில் இந்த மாதிரி உத்தரவாயிருக்கு, அதனால் சேர்ந்து வாழ வாங்கன்னு சொல்லி கணவனோ மனைவியோ மற்றவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம். எதுக்குமே அவங்க சேர்ந்து வாழ வரலை அப்படின்னு சொன்னால் ஒரு வருடம் கழித்து வேறு எந்த காரணமுமே வேண்டாம், நீதிமன்ற உத்தரவை அவங்க வந்து சேர்ந்து வாழ சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டதை மதிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்தை வச்சு கணவனோ மனைவியோ விவாகரத்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது கணவருக்கு ஃபேவராக ஆர்சிஆர் வந்திருந்ததுன்னா கணவர் அதே காரணமாக வச்சு, சாதாரணமாக விவாகரத்து வேணும்னா ஒரு 12 காரணங்கள் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்றோ ஒன்றுக்கு மேற்பட்ட காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் விவாகரத்து வழங்கும். இது இந்த மாதிரி எந்த காரணமுமே சொல்லாமல் ஆர்சிஆர் வழக்கை மதிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்தை சொல்லி அவங்களால வந்து விவாகரத்து வாங்கி கொள்ள முடியும். அது இல்லாமல் ஆர்டர் 21 ரூல் 32 ஆஃப் சிபிசியின் கீழே நீதிமன்ற ஆணையை சேர்ந்து வாழச் சொல்லி நீதிமன்றம் ஆர்டர் கொடுத்திருந்ததை மதிக்காததுனால கணவனோ அல்லது மனைவியோ அவர்களுடைய சொத்தை ஜப்தி பண்ணலாம், இல்லை அவங்கள சிவில் அரெஸ்ட் பண்ணலாம், அல்லது ரெண்டுமே சேர்ந்தும் பண்ணலாம். ஸோ ஆர்சிஆர் வழக்கை மதிக்கலைன்னா அதே காரணமாக காட்டி டிவோர்ஸ் வாங்கிக்கலாம், சிவில் அரெஸ்ட் பண்ணலாம், அவங்களுடைய சொத்தை ஜப்தி செய்து கொள்ளலாம்.